மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
திரு edappadi palaniswami கொடுஞ்செயலை தடுத்து நிறுத்தி மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தொண்டர்களுக்கு தந்த அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக எங்களுடைய பயணத்தை, புரட்சி பயணத்தை தொடங்கியிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து நீங்கள் வந்து விரைவில் வந்து சிறைக்கு செல்வீங்க அப்படின்ட்டு முன்னாள் முதல்வர் edappadi palaniswami இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. உங்க மேல பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது, விரைவில் ops வந்து சிறைக்கு செல்வார்.
இது யார் சொல்றா?
edappadi palaniswami குற்றச்சாட்டு.
யார் சிறைக்கு செல்வார்கள் என்று காலம் பதில் சொல்லும் விரைவில்.
ஆனா இப்போ 2 நாட்களா கொங்கு மண்டல பகுதியில சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவாளர் வட்டத்துல கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க. எப்படி வரவேற்பு இருக்குது பொதுமக்கள் மத்தியிலையும் கட்சிக்காரங்க மத்தியிலையும்? உங்களுடைய அணிக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருக்கு?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது இருக்கின்ற பற்றின் காரணமாகவும், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கின்ற பாசத்தின் காரணமாகவும், கழகத்தினுடைய விசுவாசமிக்க தொண்டர்கள், அடிப்படையான தொண்டர்கள் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்ற நிலையை நாங்கள் நேரடியாக காணுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு நேற்றிலிருந்து கிடைத்திருக்கிறது. முழுமையாக தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை வருவாய் மாவட்டங்களுக்கும் நாங்கள் சென்று கழகத்தினுடைய தொண்டர்களையும் தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்களையும் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை பெறுவோம் என்பதை தெரிவித்துக்
சார், இப்ப வந்து நீங்க வந்து அம்மாவுக்கு வந்து கடன் 2 கோடி ரூபாய் கொடுத்தது வந்து வெட்கக்கேடான விஷயம். நீங்க வந்து அதை வந்து வெளியே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் சொல்றாரு.
யார் என்ன சொல்றாரு?
இபிஎஸ் அதாவது நீங்க அம்மாவுக்கு வந்து 2 கோடி ரூபாய் கடன் கொடுத்ததா?
அவர் தவறா புரிஞ்சிட்டு இருக்காரு. எதையுமே தப்பா புரிஞ்சுக்கிறது, எதையுமே வந்து இதுதான் சொன்ன அவர் வந்து ரொம்ப கோபம் ஆயிடுறாரு, டென்ஷன் ஆயிடுறாரு, உங்ககிட்ட வந்து கோபமாக பேசுறாரு. அது எனக்கு புரியலை. மாண்புமிகு அம்மா அவர்கள் கழக நான் பொருளாளர் என்ற முறையில் கழகத்தினுடைய நிதியை 2 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது என்று சொல்லி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நான் தான் கழகத்தினுடைய வங்கியினுடைய காசோலையின் மூலமாக தந்தேன். ஒரு வருடத்தில் திருப்பி தருவாக மாண்புமிகு அம்மா அவர்கள் வாங்கும்போது சொன்னார்கள். ஒரே மாதத்தில் திருப்பி தந்தார்கள். நான் ஏற்கனவே விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இந்த விவரங்களையும் கழகத்தில் நடந்த பொதுக்குழுவில் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தந்த 2 கோடி ரூபாய் பற்றியும், அடுத்த பொதுக்குழுவில் மாண்புமிகு அம்மா அவர்கள் அதை திருப்பி தந்த விவரத்திலையும் நான் கழகத்தினுடைய வரவு செலவு வாசிக்கும் போது தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது நிலைப்பாடு என்ன?
இதை தவறாக புரிந்து கொண்டு ஏதோ அம்மா என்னிடம் கடன் கேட்டது மாதிரியும் நான் அம்மாவுக்கு கடன் கொடுக்கிற தகுதி எனக்கு இல்லை என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐயா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது நிலைப்பாடு என்ன?
நாடாளுமன்ற தேர்தல்
எங்களுடைய நிலைப்பாடு 10 ஆண்டு காலம் இந்திய திருநாட்டை ஒரு தலை சிறந்த நாடாக, வல்லமை மிக்க நாடாக, உலக நாடுகளில் எல்லாவற்றிற்கும் முன்னிலை பெறுகின்ற நாடாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்.
சார், இப்ப நீங்க வந்து
குறிப்பாக
அண்ணன் சொல்லுங்க.
சொல்லுங்க
அவருடைய நல்லாட்சி மீண்டும் தொடர்வதற்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் தான் மூன்றாம் முறையாகவும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் பணியாற்றுகிறோம்.
ஐயா. என்னன்னா, நேற்று edappadi palaniswami அவர்கள் வந்து நான் சில விஷயங்களை சொன்னேன்னா திகார்
திகார் ஜெயிலுக்கு போயிருவான்னு
நீங்க கேட்டீங்க,
ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்னு. இருங்க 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 இருங்க.
சொல்லிக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
நீங்க வேண்டாம், நீங்க வந்து பல அடுத்த கூட்டத்தில் என் நிருபர்லாம் கேட்டாங்க, அது ரகசியம்.
இல்லைங்கய்யா, அது என்னன்னா மக்கள் கேட்குறாங்க, என்ன சொல்ல வர்றாரு?
இல்ல அவர் வந்து என்ன சொல்ற,
மக்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, சொல்லுவேன்.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா தைரியம் தான் சொல்லட்டும், ஏன் எப்ப பார்த்தா இதை பயமுறுத்துற மாதிரியே சொல்றாரு eps சொல்றாரு.
தைரியம் இருந்தா சொல்லட்டும், அது உங்களது.
நான் என்னை பார்த்தா பயங்கரவாதியா தெரியுதா?
இல்ல அப்படி சொல்லிட்டே இருக்காரு
இல்லை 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 இல்லை.
பயப்படுறாரு. 2 நாளா அண்ணன் வெளியே வந்துட்டார்ல, அவர் பயப்பட ஆரம்பிச்சார். சிங்கம் வெளியில வந்துருச்சு, சிறுநெறி பயப்பட தான் செய்யும், பயப்படுறாரு.
தம்பி, இன்றைக்கு நான் இந்த சுற்றுப்பயணத்தை அவர் தப்பு தப்பா சொல்லுங்க.
சார். சொல்லுங்க
அவர் நாட்டு மக்களுக்கு அது தெரியுங்க. என்ன நாட்டு மக்கள் தெரியும். அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை டிடிவி தினகரன் கொண்டு வந்த போது முடிச்சுக்க அவர் கேட்ட கேள்வி
அவர் ரிப்போர்ட்டர் இல்லைங்க, பத்திரிகையாளர் இல்லைங்க.
எவ்வளவு நேரம் ஆனாலும் நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கோம்ல, நீங்க எல்லாம் பொறுமையா இருக்கிறீங்களே, பொறுமையா இருந்தீங்களே. எல்லா கேள்வியும் நீங்க கேட்டதுக்கு நீங்க எந்த நீங்க கேள்வி கூட முடிச்சு சொல்றதுக்கு
சார் சொல்லுங்க சார்.
சரி, நீங்க கேளுங்க பிரதர்.
அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நான் edappadi palaniswami அரசுக்கு ஆதரவாக தான் தந்தனால், ஆதரவு தந்தனால் தான் எடப்பாடி அரசு அன்றைக்கு 5 ஓட்டுகளில் தப்பி பிழைத்தது. நான் டிடிவியோடு சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்திருந்தால், அவரோடு சேர்ந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தால் ஆட்சி போயிருக்கும், கட்சி நிலைகுலைந்து போயிருக்கும். அந்த நல்ல எண்ணத்தில் தான் நான் வந்து காப்பாற்றினேன் கட்சி. ஆனால் அந்த நன்றி அளவில் அடுத்த நாளிலிருந்தே எனக்கு எந்த விதத்திலும் எல்லா விதத்திலும் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்றுதான் அவருடைய மூளையை பயன்படுத்தினார் ஒழிய வேற ஒன்றும் கிடையாது.
தொடர்ந்து திமுகவோட பி டீமா ops செயல்படுகிறார் தமிழ்நாட்டுல.
சின்னம்மாவை சந்திக்கிறது அண்ணா, சின்னம்மா
இது
திமுகவினுடைய பி டீமா ops மற்றும் ops ஆதரவாளர்கள் ஈடுபடுகிறார்கள்.
நான் ஏற்கனவே முட்டாள்கள், அதை சொல்லுகிறவன் முட்டாள் என்று சொல்லிவிட்டு, நல்லா தம்பி என்ன சொன்னார் ஸ்டாலின்? கொடநாடு பிரச்சனையில் அந்த குற்றவாளிகளை, கொள்ளையடித்த குற்றவாளிகளை, கொலை செய்த குற்றவாளிகளை 100 நாட்களில் நான் கண்டுபிடித்து தண்டனை வழங்கு என்று சொன்னார்ல. என்னாச்சு இப்போ? 3 வருஷம் ஆகுது.
சார்
அப்போ ஆகக்கூடி இதில் யார் ஜாயிண்டாக இருக்கா? யார் ஜாயிண்டாக இருக்கா சொல்லுங்க. நீங்கள் தான் சொல்லணும்.
அதான் கேட்கணும்.
மக்கள் பேசுகிறாங்களே, ஏன் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் சொன்னதை செய்யலை, ஏன் செய்யலை, எதற்காக செய்யலைன்னு கேட்குறாங்க.
ஆனா
சார் கொடைநாடு கொலை வழக்கில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் உடனே வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாங்க.
அதான் நான் தேர்தல் வாக்குறுதி அவங்க சொல்லிட்டு இன்ன வரல நடவடிக்கை எடுக்கலையே, அதான் கேட்கறேன்
ஆனால் 3 ஆண்டுகள் ஆச்சு, இது வரைக்கும் அதுக்கு உண்டான என்ன முன்னேற்றம் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும். பல நல்ல கேள்விகளாக என்னை கேட்குறீங்க.
சார்.
ஸ்டாலினுக்கு வருவார்ல அடுத்த தேர்தல் பிரச்சாரத்தில், ஏன் நீங்கள் செய்யலைன்னு கேளுங்க.
சின்னம்மாவை சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, அது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. என்ன காரணம்? சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார் அதே மாதிரி
திரு சின்னம்மா அவர்களை நானே தொடர்பு கொண்டு பேசினேன். உறுதியாக குறித்த நேரத்தில் சரியான நேரத்தில் ஒன்று சேர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்.
சார் இப்போ நீங்கள் சசிகலா மேடம், நீங்கள் தினகரன் 3 பேர் இணைந்து இந்த இதில் கூட்டணியை இணைந்து
பாரத பிரதமர் மோடி அவர் தான் அடுத்த
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல்
வாய்ப்பு இருக்கு.
மோடி அவர் தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர்னு சொல்றப்ப எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படத்திற்கு நீங்க ஒத்து வருவீங்களா?
இதில் நான் வேட்பாளர் என்ற முடிவு பாரதிய ஜனதா கட்சியில் அவர் மீண்டும் பிரதமராக வந்தால் நாட்டுக்கு சுபிட்சம் நல்லது.
அதுக்கு எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட சொன்னாங்களா?
ஏன்னா அவர் வந்து இந்திய நாடு வந்து பல்வேறு மொழிகளை கலாச்சாரங்களை கொண்ட மதசார்பற்ற நாடு, மதசார்பற்ற நாடு. அப்படித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. திரு மோடி அவர்களுடைய காலத்தில் எந்த பகுதியிலும் இந்தியாவில் ஜாதி சண்டைகளோ மதக்கலவரங்களோ இல்லை. நாட்டினுடைய பல்தரப்பட்ட மக்களையும் பல்வேறுபட்ட மாநிலங்களில் வாழ்கின்ற மக்களையும் அவர் ஒருமித்த கருத்தோடு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் இன்றைக்கு உலகத் தலைவர்களே பாராட்டுகிறார்.
இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு எடப்பாடி அவர்கள். நாளைக்கு அவர் பிரதமர் வேட்பாளர் மோடி தான் அப்படின்னு சொல்றப்ப இதுல ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குமா?
எங்களை பொறுத்தவரையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திரு மோடிஜி அவர்கள் தான் எங்களுடைய ஆதரவு.
ஐயா, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
இப்போ நேற்றைய பொதுக்குழு தீர்மானத்துல மழை வெள்ள பாதிப்புகளுக்காக போதிய நிதியை மத்திய அரசு ஒதுக்கல, இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குன்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு.
அதாவது
மத்திய அரசை கண்டிக்கிறாரு அவர்.
அது உண்மையிலேயே கண்டிக்கிறாரா?
தீர்மானத்தை சொல்லிட்டு
சார் தென் மாவட்டங்களாகட்டும் இப்போ சென்னை ஆகட்டும் மழை வெள்ளம் வந்து அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. திமுக அரசாங்க நடவடிக்கை எப்படி இருக்குது? அவங்க வந்து நாங்கள் எல்லாமே போதுமான நிவாரணம் கொடுத்துருக்கோம் எல்லாம் சொல்கிறாங்க.
மழை
ஆனால் வந்து பொதுமக்கள் வந்து எங்களுக்கு எந்த விதமான நிவாரணம் கொடுக்கல.
சின்ன மத்திய குழு வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களோடு கலந்து பேசி ஆலோசனை செய்திருக்கிறார். அங்கே டெல்லி சென்று உரிய கலந்து ஆலோசித்து மாண்புமிகு பாரத பிரதமர் உறுதியாக உரிய நிதியை ஒதுக்குவார்.
போதிய நிதி ஒதுக்கலைன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்றாங்க. போதிய நிதி ஒதுக்கலை, நாங்க கேட்ட நிதியை ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
கேட்ட நிதியை ஒதுக்கலைங்கிறது அவங்க வாடிக்கையாக சொல்கிறது தான். எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட்டாக நம்ம கேட்டோம், 23,000 கோடி ரூபாய் கேட்டோம், கொடுக்கல. அவர்கள் அப்படியே இருக்கும். என்ன வரைமுறைப்படி என்ன நிதியை இடர்கால காலங்களில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிற பொழுது தருவோம், அந்த நிதியை மட்டுமே அவர்கள் தருவார்.
சார், இப்ப வந்து அவர் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து சீனியர்னு சொல்லி இபிஎஸ் சொல்றாரு.
இது
உங்களுக்கு முன்னாடியே 89 90 காலகட்டத்துல வந்து எம்எல்ஏ எம்பி பதவியா இருந்தேன். ஆனா நீங்க 2001 தான் எம்எல்ஏ வரீங்க, அதாவது இடைச்சர்கள் அப்படிங்கிறாரு உங்களை அதிமுக.
என்னவா
நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் கட்சியில எப்ப உறுப்பினர் ஆனார்னு உங்களுக்கு தெரியுமா? 84ல ஏர் உழவன் சின்னத்துக்கு ஜனதா தளத்துல நின்னவருக்கு எடப்பாடியில வேலை பார்த்தவர். அவர் அதிமுகன்னு சொல்றதுக்கு, சீனியர்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதுதான் உண்மை.
96ல் ஒரு மிகப்பெரிய சட்டமன்ற மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டது சட்டமன்ற தேர்தலில். 3 மாதத்தில் திமுக ஆட்சியில் அமையக்கூடிய சூழ்நிலை வந்து 96ல். கேளுங்க தம்பி, நீ அடிக்கடி யார் பேசுறீங்க? 96ல் நாம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தோம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அப்பொழுது நான் நகர செயலாளராக இருந்தேன். பெரியகுளம் நகரத்தில் நகர செயலாளராக இரண்டாம் முறையாக இருந்தேன். இரண்டாம் முறையாக அப்பொழுது அந்த நகர செயலாளர் போட்டியிடுக்கு மாண்புமிகு அம்மா எனக்கு வாய்ப்பு தந்தார்கள். தமிழகத்திலேயே 104 முனிசிபாலிட்டிகளில் 4 பேர் தான் ஜெயித்தோம். அதில் நான் ஒருவன். அதற்கு முன்னாலே தம்பி நல்லா நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
டைப் பண்ணிருங்க.
விவசாயிகள் பல தலைவர்கள் 80ல் திரு கோபாலகிருஷ்ணன் என்ற சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் நிற்கிறார்கள். அவருக்கு தேர்தல் பொறுப்பாளர் நான் தான். 84ல் டாக்டர் சலீமுக்கு நம்ம வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. அவருக்கு மாற்று வேட்பாளர் நான் தான். 84 படிப்படியாக நகர செயலாளர், இரண்டாம் முறை நகர செயலாளர், மாவட்ட எம்ஜிஆர் இயக்க செயலாளர், 2000ல் 91ல் மாண்புமிகு அம்மாவுக்கு மாவட்ட செயலாளர். படிப்படியாக நகரத்துடைய ஒரு 18வது வார்டில் மேலமைப்பு பணியாளராக 77ல் இருந்து படிப்படியாக நான் கழகத்திற்காக எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம்? 77 40 வருஷத்துக்கு இந்த இயக்கத்தில் விசுவாசமிக்க தொண்டனாக இன்னைக்கு நான் தொண்டன் தான். தலைவங்கிற அந்த போர்வையை என்னைக்குமே எனக்கு தொடுறதே கிடையாது. அம்மா முதலமைச்சர் சீட்டு கொடுத்தா நான் போய் அமரவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
மக்கள் பலரும் வந்து மூச்சு திணறல் உட்பட பல வியாதிகளால் அவதிப்பட்டிருக்காங்க. இப்ப தமிழக அரசு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க நிறுவனத்து மேல. அதை பத்தில உங்க கருத்து?
ஏற்கனவே வெள்ள நிவாரணத்திற்கு 25,000 ரூபாய் தர வேண்டும் என்று கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது நிதியை அறிவித்திருக்கிறார்கள். அந்த நிதி பற்றாக்குறை, பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு இருந்த உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து உயிர்கிறது. அதனால் அந்த பகுதியில் உள்ள மீனவ பெருமக்கள் பெருத்த துயரத்திற்கு உள்ளாயிருக்கிறார்கள். மீண்டும் இந்த கழிவுகள்லாம் முழுமையாக அகற்றி அங்கே மீன் வளம் பெருகுவதற்கு இந்த முயற்சி.